காலை வணக்கம். சண்டே என்று நல்ல முறையாக இருக்க, சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். வெளியெல்லாம் போகிறீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எந்த நேரமும் ஒரே குணத்தோடு இருக்காதீங்க. அது உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு விதமான குழப்பத்தையும் பல்வேறு விதமான விஷயத்தையும் தூக்கி கீழே போட்டுரும். சில செல்ஃப் கண்ட்ரோலோடு இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, நல்லது. ஏன்னா நம்ம நிறையா ஒரு அட்வான்டேஜாக ஒரு ஜாலியாக இருக்கலாம். எல்லா ஏஜுக்காரர்கூட்டமும் அப்படி ஜாலியாக இருக்கக்கூடாது. உங்களோட ஏஜுக்காரர்கூட்டமும் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம அந்த கஷ்டத்தை சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஃபீலிங்காக இருக்கிற நேரத்தில் ஃபீலிங்காக இருங்க அவங்க கூட்டமே. ஜாலியாக இருக்கிற நேரத்தில் ஜாலியாக இருங்க எல்லாத்துக்கூட்டமே. எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க, நீங்கள் இங்கே ஜாலியாக இருந்தால் ஜாலியாக இருங்க. எல்லோரும் கஷ்டமாக இருக்கிறாங்க, நீங்கள் உங்களோட கஷ்டத்தை அங்கே போய் திணிக்கிறதா திணிங்க, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. அவங்க ஜாலியாக இருக்கும்போது நீங்கள் கஷ்டமான இங்கே அடிக்காதீங்க. எனக்கு கஷ்டம்னு சொல்லிவிட்டு அங்கே போய் இது உளறிட்டு புலம்பிகிட்டு இருக்காதீங்க. எங்கே போய் எங்கே மேக்கப் பண்ணணுமோ அங்கே போய் சொல்லலாமா சொல்லக்கூடாதாங்க பிளான் பண்ணி போய் சொல்கிறேன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணால் பண்ணிக்கோங்க. ஆனால் எந்த நேரமும் ஒரே குணமாக இருக்க வேண்டாம். வாழ்க்கைக்கு அது முற்றுப்புள்ளியாயிரும். அழுகு வந்தால் அழுதுருங்க, சிரிப்பு வந்தால் சிரிங்க, கோபம் வந்தால் வருங்க படுங்க, வேதனை வந்தால் படுங்க, மனசு கஷ்டப்படுச்சுன்னா அதையும் படுங்க. எல்லாமே அடக்கி வைக்காதீங்க. அது ஒரு நாள் நோயாக வந்து அமையுமானா அப்படி இல்லை. சில விஷயங்களை வெளிப்படுத்துகிறோம். கோபம் வரும்போது படணும். பட்டால் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதையே நீங்கள் கேர் பண்ணி எடுத்து வந்துக்கணும். எல்லாமே அப்படி தான். பாசம் ஒரு உலகத்திலேயே ஒரு கொடிய நோய் பாசம். அந்த பாசத்தை அளவாக வச்சுக்கோங்க, அது நல்லது. உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட நல்லா பாசம் காட்டுங்க, பொய்யா இருக்கிறவங்ககிட்ட பாசம் காட்டாதீங்க. உண்மை இருக்கிற பக்கத்தில் உங்களோட காசு விளையாண்டா தான் அந்த உண்மை பாசம் பெருசாக தெரியும். காசு இல்லைன்னா அது வேஷமாயிரும் கான்செப்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே ஒரே மனநிலையில் இருந்தோம்னா எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் கடைக்கு மட்டன் ஷாப் போகிறீங்க, என்ன வீட்டில் வாங்கிட்டு வர சொன்னாங்களோ அதையே வாங்கிட்டு வரணும். அதுக்குண்டான மசாலா ஐட்டங்கள், அதுக்குண்டான பொருட்கள் அதெல்லாம் வாங்கிட்டு அந்த நான்வெஜ்ஜை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அதை விட்டு போட்டு அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, சரி ஆமாம் அங்கே வர சொன்னேன்னு அங்கே ஓடுறது, இங்கே வர சொன்னேன் இங்கே ஓடுறது, வேறு நியாயத்தை பேசுறது, இதெல்லாமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது.
வண்டி ஓட்டுறீங்க, இங்கேருந்து கோயம்புத்தூர் போகணும் வண்டி, ஒரு 60 கிலோமீட்டர் போகணும். கோயம்புத்தூர் ஏதோ ஒரு ஊர், உங்கள் ஊர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் வண்டியில் போகணும். அந்த வண்டி ஓட்டும்போது வண்டியில் கவனம் செலுத்துங்க. எப்படி ஓட்டலாம் எப்படி போகலாங்கிற அந்த கவனம் உள்ள வண்டியில் இருக்கணும். வேறு எண்ணங்களெல்லாம் வண்டி ஓட்டும் போது பறந்துட்டு பறந்து வரும். 100ல் 99.9% அப்படித்தான். அப்படி வரந்தாலும் 2 செகண்ட் 3 செகண்ட் மட்டும் நினச்சிட்டு விட்ருங்க. அது எப்படி 2 செகண்ட், சரி 10 செகண்ட் எக்ஸ்ட்ரா நினைக்கலாம், அதுக்கு மேலேயெல்லாம் ஆகாது. அது போச்சுன்னா அப்புறம் நீங்கள் வேறு வேறு மைண்டில் போயிட்டு நீங்கள் வண்டி ஓட்டுறதை விட்டு போட்டு வேறு வேறு ஞாபகம் வரும் வேலை செய்யும்போது. இந்த வேலை செய்கிற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் வேலைன்னா அந்த வேலையோட நினப்பில் இருங்க. டைம் கிடைக்கிது, ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயாக இருக்குது மைண்டு, வேலை இல்லாமல் 5 நிமிஷத்துக்கு அப்போ வேறு நினப்பு நினச்சிக்கோங்க. டீ டைமில் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, அப்போ வேறு நினப்பு நினச்சிக்கோங்க. மதிய நேரம் 1 மணி நேரம் மைண்டு ஃப்ரீ, அப்போ வேறு நினப்பு நினச்சிக்கோங்க. டீ டைமு லன்ச் டைமு இடையில கிடைக்கக்கூடிய டைமில் மட்டும்தான் வேறு எதுவும் நீங்கள் எதுவுமே என்ன மூடணும் எல்லா விஷயமே. நீங்கள் யூடியூபராக இருக்கலாம், இன்ஸ்டாவில் இது இருக்கலாம், வேறு செலிப்ரிட்டியாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே வேலைக்கு வந்து வேலையை மட்டும் பார்க்கணும். அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கிறது மட்டும் இந்த ஃப்ரீ வேறு என்ன எண்ணங்கள் வீட்டு எண்ணங்கள் முதற்கொண்டு எல்லாமே ஓட போயிடலாம். வேலைக்கு போய் அங்கே அட்டன் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு போனால் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். எமர்ஜென்சி ரொம்ப கஷ்டம் ரொம்ப பிரச்சனைனா அட்டன் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. எப்பவுமே மீட்டிங்கில் இது சைலண்ட்டில் ஓடுங்க செல்லை. எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை வீட்டிலேருந்து கூப்பிட்டாங்கன்னா இங்கேயே பர்மிஷன் கேட்டு போய் பேசுங்க. எந்த நேரமும் ஃபோனை ஆன்லேயே வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு உங்களோட வேலைக்கு ஆபத்து வந்துடும். இது சாதாரணமான விஷயம் இல்லை, உண்மையான விஷயம். என்னோடய அனுபவத்தை தான் எப்பவுமே ஷேர் பண்ணுறேன். அது புதுசாக நம்ம ஒன்றும் ஷேர் பண்ணுறது கிடையாது. நான் அனுபவப்பட்டதை நான் சொல்கிறேன். நான் போய் மீட்டிங்கில் திட்டெல்லாம் வாங்கினது கிடையாது. சொன்னால் செய்யணும், அவ்வளோதான். அதை வண்டி ஓட்டும்போது வேலை இருக்கும்போது ஃப்ரீ டைமில் மட்டும் எதாக இருந்தாலும் பாருங்கள். ஃபோன் நோண்டுறதாகட்டும் எதாக இருந்தாலும் வேலை செய்யும்போது கேப்பில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, ஒரு 5 வண்டி ஓட்டுறது நேரத்தில் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒரு பக்கம் நிற்கிறீங்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்கணும் அப்படின்னா உங்களோட ஏதோ பண்ணுங்க. அந்த 10 நிமிஷம் தான் என்ன வேணால் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுங்க, மொபைல் நோண்டுங்க, வேறு என்னாச்சும் பண்ணுங்கள், ஏதோ மேக்கிங் பண்ணுங்கள். அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் முடிஞ்சோடனே 10:45க்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எடுத்துக்கிறீங்க வண்டி ஓட்டும் போது டயர்டாக இருக்குதுன்ட்டு. அது உடனே டீ டைம் சொல்லிட்டு 11 மணிக்கு எடுக்காதீங்க. அந்த 10 நிமிஷம் கேப்பில் டீ டைம் தானே அப்படின்னு 11 மணிக்கு போய் உட்காராதீங்க, அது தப்பு.
இந்த ரெஸ்ட் எடுத்தான்னா 1.5 மணி நேரம் வேலை பார்த்த கடைசியில் நீ டீ டைம் எடுத்துக்கோ, 1.5 மணி நேரம் வேலை பார்த்த கடைசியில் லஞ்ச் டைம் எடுத்துக்கோ. இந்த கான்செப்ட் இப்படி தான் மைண்ட் வச்சுக்கணும். குறைஞ்ச அளவுக்கு 1.5 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு மனுஷனுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கண்டிப்பாக தேவைப்படுது. இப்படி 1.5 மணி நேரத்துக்கு இருக்கா. அது உள்ளே வேலை செய்கிறத வேலையா அப்படின்னா அது உங்களோட விரியம். அந்த ஹார்ட் ஒர்க்கு தகுந்த மாதிரி, மைண்டுக்கு தகுந்த மாதிரி, எழுதுகிற வேலைக்கு தகுந்த மாதிரி, ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி, ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி 1.5 மணி நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரிலாக்ஸில் நீங்கள் எதை வேணால் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு இதை நினச்சா தான் சந்தோஷம், இதை நினச்சா தான் மகிழ்ச்சி, இதை நினச்சா தான் இன்பம், இதை நினச்சா தான் ஒரே பூரிப்புன்னு நினச்சிக்கோங்க. எதை வேணால் நினச்சிக்கோங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் 1.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா. அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் அந்த கேப்லேயே 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. அப்போ சோம்பேறித்தனம் வரும், டயர்டாகுது, தேவையில்லாத மனப்பிரச்சனை வரும், தேவையில்லாத சண்டை வரும், தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கே வந்துடும், உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துடும். ஒரு மனுஷன் கூட ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட அரை மணி நேரம் தொடர்ந்து பேசினாவே பிரச்சனை தான். 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்னோம்னா அதில் உங்களோட டைம் வந்துட்டு 7 நிமிஷம் எடுத்துக்கணும். அவங்ககிட்ட பேசுகிற நேரம் வந்து 3 நிமிஷம் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இந்த 10 நிமிஷம் அதுக்குள்ளே தான் ஷேர் ஆகிக்கணும் மொழியே அரை மணி நேரம் நீங்கள் பேசினாலும் பிரச்சனை தான். சொந்தக்காரர்கிட்ட பேசினாலும் பிரச்சனை, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசினாலும் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை. ஏதோ ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனை கிடையாது. எங்கேயாச்சும் வெளியே போகிறது பிளான், அங்கே போய் காசு செலவாகுது, உங்கள் கையில் இருக்கிற காசு கரையிறது, அப்படி கரைய இப்படி கரைய அப்படி போயிடும். இப்படியெல்லாம் எல்லாமே அப்படி தான். நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறீங்க, ஒரு காமெடி பண்ணுறீங்க, ஒரு மிமிக்ரி பண்ணுறீங்க, ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னா வேலை டைமில் இது யாராச்சும் கேட்டாங்கன்னா அதை பண்ணாதீங்க, அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒர்க் முடிஞ்சு தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுங்க. தீர்க்கமாக இருக்கணும் எப்பவுமே. ஒரு விஷயத்தில் தீர்க்கமாக இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் பிளேயரு எல்லாத்துலேயும் ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது எதுக்குன்னு தெரியுங்களா? எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருப்பாங்க, அவ்வளோதான். எல்லா விஷயத்துலையுமே அது சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. ஃபிட்டு, உடம்புலையும் ஃபிட்டு, மனசுலையும் ஃபிட்டு. எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்வாங்க, வேறு எதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே. ஒரு பாட சொல்கிறாங்கன்னா போய் உனக்கு வேலை இருக்கும்போது அங்கே போய் பாடக்கூடாது. ஒரு மிமிக்ரி பண்ண சொன்னாங்கன்னா எந்த நேரத்துலையும் மிமிக்ரி பண்ணக்கூடாது. ஒரு பாட்டு பாட சொன்னால் எந்த நேரத்துலையும் பாடக்கூடாது. ஒரு டான்ஸ் ஆட சொன்னால் எந்த நேரத்துலையும் பண்ணக்கூடாது. ஒரு காமெடி பண்ணுறதும் பண்ணக்கூடாது. ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறது எந்த நேரத்தையும் கொடுக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த நேரம், அதுக்கு தகுந்த காலம், அதுக்கு டைம் கிடைக்கிற டைமில் கொடுக்கலாம். வேலைக்கு போகிற டைம் அந்த சொன்ன 1.5 மணி நேரத்துக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. வண்டி ஓட்டுறதா அரை மணி நேரம் வண்டி ஓட்டுறதா 1.5 மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் சுற்றி வேலை செய்கிறீங்க, சுற்றி வேலை செஞ்சாலும் சரி, உள்ளே வேலை செஞ்சாலும் சரி, ட்ராவலிங் பண்ணுறவங்களுக்கு அதிகபட்சம் 2 மணி நேரம், குறைஞ்சபட்சம் 1.5 மணி நேரம். உள்ளே இருக்கிறவங்களுக்கு 1.5 மணி நேரம். ஹார்டான ஒர்க்காக இருந்தாலும் சரி, சிம்பிளான ஒர்க்காக இருந்தாலும் சரி, எழுதுகிற வேலை 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கேப் ஆஃப் மைண்டு அதிகபட்சம் 10 நிமிஷம், குறைஞ்சபட்சம் 5 நிமிஷம். இந்த ரிலாக்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அடுத்து 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த 9 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் வேலை உங்களுக்கு ஈஸியாக போகிறக்கு அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் கேப் முக்கியம். அது 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 9 மணி நேரத்துக்கு எவ்வளோ வருது? 1 மணி நேரம் உங்களுக்கு தனி ரெஸ்டஸ் வேணும்.
டீ டைம் 15 நிமிஷம், அரை மணி நேரம் சாப்பாடு டைம், நம்ம 1 மணி நேரம், மறுபடியும் 1 மணி நேரம், இன்னும் 1 மணி நேரம் 20 நிமிஷம். கண்டிப்பாக 1:20, 1:70, அது ஒரு 2:20, 2 மணி நேரம் 20 நிமிஷம். கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்ட்டு வேணும். 2.5 மணி நேரம் வச்சுக்கோங்களேன். 9 மணி நேரத்தில் 2.5 மணி நேரம் ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு வேணும். அது கேப் கேப்பில் வரணும். அப்போ தான் அந்த 9 மணி நேரம் வேலை செய்ய முடியும். இது என்ன தாட்டு புதுசாக இருக்குது? அப்படி தான் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே சிரமப்படுவீங்க. எந்த நேரம் நினச்சிட்டு கூடாது. இந்த 9 மணி நேரம் வேலைன்னு 4.5 மணி நேரம் வீட்டுக்கு நினப்பு இருக்கக்கூடாது. 4.5 மணி நேரம் ஆம்பிஷன் லைஃப் நினப்பு இருக்கக்கூடாது. 4.5 மணி நேரம் வேறு நினப்பு இருந்துச்சுன்னா அந்த 4.5 மணி நேரம் அப்படியே படுத்து.